ஓம் சாந்தி. நான் நிச்சய புத்தியுடைய ஆத்மா. நான் சதா சம்பன்ன ஸ்திதியை அனுபவம் செய்கின்ற ஆத்மா. நான் சுப மற்றும் சிரேஷ்ட பாவனை நிறைந்திருக்கின்ற ஆத்மா. தந்தை என்னை வைரம் போன்று மாற்றுகின்றார் என்றால் அவர் மீது ஒருபோதும் சந்தேகம் கொள்ளாமல் இருக்கின்றேன். மனிதரிலிருந்து தேவதையாவதற்கான படிப்பில் தேர்ச்சி அடைய முக்கிய ஆதாரம் நிச்சயமாகும். நிச்சய புத்தி உடையவராவதற்கு துணிவு அவசியமாகும். நான் அன்பு கடல் தந்தையை மகிமை செய்கின்றோம். பரமபிதா பரமாத்மாவிடம்தான் ஞானம் இருக்கின்றது. இந்த ஞானத்தினால்தான் புது உலகம் உருவாகின்றது. நமக்கு இப்போது குறிக்கோள் இருக்கின்றது. நாம் மனிதரிலிருந்து தேவதையாவதற்காக வந்திருக்கின்றோம். இது ஒரு அதிசயமான பாடசாலையாகும். இது தந்தையினுடைய படிப்பாகும். படிக்க வைக்கக்கூடியவரோ சுப்ரீம் ஆசிரியர் ஆவார். இந்த படிப்பின் மூலம் நான் புண்ணிய ஆத்மாவாக ஆகின்றேன். புண்ணிய ஆத்மாவாக மாற்றக்கூடியவர் ஒரே ஒரு தந்தையாவார்.
இது உயிருடன் இருந்து கொண்டே இறந்த வாழ்க்கையாகும். புது உலகத்திற்கு செல்வதற்காக நான் தந்தையுடையவராக ஆகின்றேன். நாம் ஆத்மாக்கள் ஸ்ரீமத் படி இந்த பாரதத்தில் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். மனிதரிலிருந்து தேவதையாகக்கூடிய கலையை கற்றுக்கொள்கின்றோம். உண்மையானவர் ஒரே ஒரு பரமாத்மா தான். அவர் பெயரே சிவனாகும். அவர் சத்தியுகத்தை ஸ்தாபனை செய்கின்றார். நாம் சொர்க்கத்திற்காக தயாராகிக் கொண்டிருக்கின்றோம். இது சங்கமயுகமாகும். இப்போதுதான் தந்தை தூய்மையாக மாற்ற வருகின்றார். இது நம்முடைய ஈஸ்வரிய பிறப்புரிமை அதிகாரமாகும். தந்தை நமக்கு தெய்வீக திருஷ்டியை அளிக்கின்றார். நம்முடைய எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரம் இப்போது முடியப் போகின்றது. நினைவினால்தான் விகர்மங்கள் அழிகின்றது. தந்தையை நினைவு செய்யும் போதுதான் தண்டனையிலிருந்து நான் விடுபடுகின்றேன். நாம் இங்கே பதித்தத்திலிருந்து தூய்மையாவதற்காக வருகின்றோம். இப்போது நம்மை நாமே சோதித்துக் கொள்கின்றோம். நாம் எந்த அளவிற்கு முன்னேறி இருக்கின்றோம் என்று.
உலகத்தில் அமைதியின் ராஜ்யம் இப்போது உருவாகிக் கொண்டிருக்கின்றது. நாம் மற்றவர்களுக்கு சேவை செய்கிறோமா என்று நம்மை நாம் சோதித்துக் கொள்கின்றோம். இப்போது நாம் சொர்க்கத்தின் நுழைவாயிலை திறந்து கொண்டிருக்கின்றோம். ஆத்மா குப்தமாக படிக்கின்றது. ஆத்மாதான் சரீரத்திலிருந்து அனைத்தையும் செய்கின்றது. ஆத்மா சரீரம் இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. சக்திசாலி நினைவுக்காக உண்மையான உளப்பூர்வமான அன்பு நாம் வைக்கின்றோம். உண்மையான உள்ளம் கொண்டவர்களாகிய நாம் வினாடியில் பிந்துவாகி பிந்துரூப தந்தையை நினைவு செய்கின்றோம். உண்மையான உள்ளத்தினராகிய நாம் உண்மையான பிரபுவை திருப்திப்படுத்தும் காரணத்தால் தந்தையின் விசேஷ ஆசீர்வாதங்களை பெறுகின்றோம். இதன் மூலம் ஒரு சங்கல்பத்தில் நிலைத்திருந்து ஜுவாலா ரூபத்தின் நினைவை அனுபவம் செய்கின்றோம். நாம் சக்திசாலி அதிர்வலைகளை பரப்புகின்றோம். சதா சுயதர்சன சக்கரதாரியாக இருப்பதால் மாயாவின் அநேகவித சக்கரங்களிலிருந்து விடுபட்டிருக்கின்றோம். ஒரு சுயதர்சன சக்கரம் அநேக வீண் சங்கல்பங்களை அழித்து விடுகின்றது, மாயாவை விரட்டி விடுகின்றது. சுயதர்சன சக்கரதாரியாகிய நாம் சதா நிரம்பியவராக இருக்கும் காரணத்தால் அசையாது இருக்கின்றோம். நம்மை நாம் செல்வ வளம் மிக்கவராக அனுபவம் செய்கின்றோம். நாம் சதா எச்சரிக்கையாக விழிப்புடன் சதா ஒளிரும் ஜோதியாக இருக்கின்றோம்.
நாம் கவனத்தோடு இருப்பதால் சதா பாதுகாப்பாக இருக்கின்றோம். சுப்ரீம் ஆசிரியரின் படிப்பு நம்மை நரனிலிருந்து நாராயணனாக மாற்றக்கூடியதாகும். இந்த நிச்சயத்தோடு கவனம் கொடுத்து நாம் படிக்கின்றோம். ஆத்ம உணர்வுடையவராவதற்கு முயற்சி செய்கின்றோம். உயிருடன் வாழ்ந்து கொண்டே இறந்து வாழ்பவராக ஆகிவிட்டதால் சரீர உணர்வை நாம் விட்டுவிடுகின்றோம். புண்ணிய ஆத்மாவாக நாம் ஆகின்றோம். சுதர்சன சக்கரத்தின் ஸ்மிருதி மூலம் சதா சம்பன்ன ஸ்திதியை அனுபவம் செய்யக்கூடிய பெரும் செல்வந்தர் ஆத்மா நாம். வார்த்தை சக்திசாலியாக சுபம் மற்றும் சிரேஷ்ட பாவனை நிறைந்திருக்கக்கூடிய ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.